காலையிலே வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு ஏன் பட்டினி கிடக்குன்னா, மத்தியானம் ஏக போக நல்லா சாப்பிடணும், வயிற்றுல இடம் வேணும்ல. நெத்திலி இறாலுன்னு எல்லாத்தையும் வாங்கி கழுவி எடுத்து மசாலா தடவி வச்சுட்டேன். நான் அடிக்கடி யோசிப்பேன், நம்ம போன ஜென்மத்தில் ஒருவேளை ஆந்திராவில் பிறந்திருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு எப்போல்லாம் ஆந்திரா மெஸ் ரெஸ்டாரண்ட்டை கிராஸ் பண்ணால் போய் உள்ளே உட்காந்து மொரட்டு சாப்பாடாக இருக்கும். லியாண்ட்ரா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பண்ணி தெரியான்னு கேட்டாங்களா, ஓகே இப்போ ஆந்திரா மெஸ்ஸையே நான் ரெப்ளிகேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இறாலு கிரேவி, நெத்திலி ஃப்ரை, அங்கே பப்பு அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஏன்னா பருப்பு குழம்பு தான் அது. அப்புறம் ரெசிபி பார்த்தா உள்ள புளியை அப்படியே தூக்கி உள்ளே போடுறாங்க. அது மட்டும் தான் டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு. ஆனால் கரெக்டாக நான் அதை மட்டும் போடலை, நான் பண்ணது அப்படியே பருப்பு குழம்பாகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், புளியை தூக்கி அப்படியே உள்ள தூக்கி போட்டேன். எப்படி ஆயிட்டா, ஓகே பப்பு is ready அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த பருப்பு பொடி கொடுப்பாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சோறு மாதிரி வச்சு தின்னுட்டு இருப்பேன். ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சேன், அதையும் பண்ணிட்டேன். ஆனால் ரொம்ப உரைப்பாக போயிடுச்சு. அப்புறம் இலை இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி இலை எல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே நான் பண்ணதை லைனாக அடுக்கி வச்சு லியான்றவங்களுக்கு கொடுத்தா சாப்பிடுற ஒவ்வொரு வாய்க்கு என்னை பாராட்டுதாப்புல, அடடா அடடான்னு சொல்லி கையெல்லாம் கொடுத்து மூணு வாட்டி சாப்பிட்டாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், இவ்வளோ பாராட்டுதாப்புலையே, அப்போ இவ்வளோ நாள் நம்ம ஒழுங்காக சமைக்கலையோ அப்படின்னு.